முற்காலத்தில் காரமடை பகுதியில் அதிகமான காரைச் செடிகள் இருக்கும். அதனால் இப்பகுதிக்கு காரை வனம் என்ற பெயர் வந்தது. அதுவே நாளடைவில் மருவி காரமடை என்றானது. தொட்டியன் ஒருவன் தன் மாடுகளை மேய்ச்சலுக்காக இப்பகுதிக்கு கூட்டிக் கொண்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தான். மாலை மாடுகளோடு வீடு திரும்பும்போது ஒரு மாட்டுடைய மடியில் மட்டும் பால் இல்லாததை பார்க்கிறான். இது தினம்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நாள் அவன் மாட்டின் பின் சென்று பார்க்கிறான். அப்போது அந்த பசு ஒரு புதருக்குள் நின்று தன்னிச்சையாக பால் பொழிய ஆரம்பிக்கிறது. அந்த புதருக்குள் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்காக தொட்டியான் அரிவாளால் அந்த புதரை வெட்டுகிறான். அப்போது புதருக்குள் இருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. அதை பார்த்த தொட்டியான் அந்த இடத்திலேயே மயக்கம் போட்டு விழுகிறான். இரவு நேரம் ஆகியும் தொட்டியான் ஊருக்கு வரவில்லை என்று ஊர் மக்கள் தொட்டியானை தேடி வருகிறார்கள். அப்போது தொட்டியான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறான். பக்கத்திலேயே புதரிலிருந்து ரத்தம் வந்து கொண்டிருப்பதை காண்கிறார்கள். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு அருள் வந்து பெருமாள் சுயம்பு மூர்த்தியாக இங்கு அருள் பாலிக்கிறார் என்று சொல்கிறார்கள். அந்த இடத்தை மக்கள் சுத்தம் செய்து பார்க்கிறார்கள். அங்கே அரங்கநாதர் சதுர வடிவமாக சுயம்பு மூர்த்தியாக காட்சி தந்தார். கோவில் இப்போது கோயமுத்தூர் மாவட்டத்தில் காரமடை என்னும் ஊரில் அமைந்துள்ளது.